என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பொன்னேரியில் ஒன்றிய அரசு பட்ஜெட்டில் தமிழக அரசுக்கு நிதி ஒதுக்காததை கண்டித்து திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் பொன்னேரி அண்ணா சிலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பொன்னேரி, மீஞ்சூர், சோழவரம், கும்மிடிப்பூண்டி, எல்லாபுரம், ஊத்துக்கோட்டை உள்ளிட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக திமுகவினர் ஏராளமானோர் பொன்னேரி நகர வீதியில் பேரணியாக வந்து கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டத்திற்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன் தலைமை தாங்கினார். பொன்னேரி நகர செயலாளர் ரவிக்குமார் தீபன் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஜீரோ பைசா கூட பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கவில்லை என்பதை வலியுறுத்தும் வகையில் பேனர்களில் ஜீரோ பைசா எனும் நாணயங்கள் பொறித்த கட் அவுட்டுகள் கட்டப்பட்டு இருந்தது. பெரும்பான்மையான திமுகவினர் கருப்பு சட்டை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
ஆட்சி என்ன ஆட்சி என்ன ஆட்சி என்ன ஆட்சி என்ன என்றால் இனிக்குதா? வரி என்றால் வரி என்றால் இனிக்குதா? வரி என்றால் இனிக்குதா? நிதி என்றால் கசக்குதா? நிதி என்றால் கசக்குதா? நிதி என்றால் கசக்குதா? நிதி என்றால் கசக்குதா? ஒன்றிய அரசு தமிழ் மக்களை பழிவாங்காதே, தமிழ் மக்களை பழிவாங்காதே. ஒதுக்கிடு, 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 ஒதுக்கிடு. உடனே ஒதுக்கிடு. தமிழ்
ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் அள்ளி கொடுப்பது பல கோடி. தமிழ்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.